தித்திக்கும் தெள்ளமுதே தெள்ளமுதின் மேலான முத்திக் கனியே என் முத்தமிழே உனக்கு என் முதல் வணக்கம். ஆன்றோர் சான்றோர் அறிஞர் என தமிழமுதை பெற அணைக்கடல் என திரண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் மறு வணக்கம். செய்திக்கு உணவளிக்கும் செய்திகளை கேட்கலாமா? இலக்கியத்தில் மானுடம். மானுடம் என்பது மனிதநேயம். மனிதநேயம் என்பது ஒருவன் உள்ளார கொண்டிருக்கும் அன்பும் இரக்கமும். இலக்கியங்கள் கூறும் ஒரு சில சான்றுகளை காண்போமா? இருவீர் வேறால் இயற்கையும் அன்றே அதலால் குடிப்பொருள் அன்றனும் செய்தி கொடித்தேர் நும்மோர் அன்ன வேந்தருக்கு மெய்மெளி உவகை செய்யும் இவகளே என்னும் பாடல் சேரன் நலங்கிள்ளிக்கும் நெடுங்கிள்ளிக்கும் நடக்க இருந்த போரை நிறுத்த மனிதநேயம் கொண்ட ஒரு புலவர் பாடிய பாடல் இது. இரு மன்னர்களுக்கிடையே நடக்க இருக்கும் போரை நிறுத்த ஒரு புலவர் தான் கொண்ட உணர்வை மனிதநேயம் என்னும் சிறப்பான உணர்வை கொண்டு நிறுத்திய செயல் இது. ஆனால் சிந்தித்து பாருங்கள் மக்களே, நாம் இன்று மனிதநேயம் என்னும் செயலில் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இரு இரு வீட்டிற்கிடையில் நடக்கும் செய்திகளை, நடக்கும் சண்டைகளை கண்டு காலுக்கு மேல் கால் போட்டு அதை தனக்குத்தானே ஊட்டிக்கொண்டு நம் மனிதநேயம் வெறும் வேடிக்கை மட்டுமே காண்கிறது மக்களே. திருவள்ளுவர் கூறியிருக்கிறார், அன்பில்லார் எல்லாம் தமக்குடையர் அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு என்று. அன்பு கொண்ட உள்ளம் பிறர் வாழ நினைக்கும், ஆனால் அன்பில்லா உள்ளம் தான் தனக்கு என்ற கர்வம் கொண்டிருக்கும் என்று. நாம் மனிதரும் மனிதராய் பிறந்தவர்கள். நம் அனைவருக்கும் மனிதநேயம் என்னும் பண்பு நிச்சயம் இருக்கும். ஆனால் மக்களே, மனிதம் என்னும் சொல்லை மட்டுமே நாம் காண்கிறோம். நேயம் என்பது நெஞ்சுக்குள் புதைந்து மறைந்து கொண்டிருக்கிறது. ஒரு நிகழ்வு, ஐந்தறிவு ஜீவன் ஐந்தறிவு ஜீவன் வண்டு தனக்கு மணியொலிப்பி எழுப்பி நீதி கேட்டபோது ஆறுயிர் கொன்றவனை தேரேத்தி நீதி காத்தவன் மனுநீதி சோழன். அவன் மாடுக்கும் மனிதநேயம் காட்டியவன். ஆனால் நாம் ஆறறிவு கொண்டவர்கள். நமக்கு நம் உறவினர்களோ நம் உடன் இருப்பவர்களோ உதவி கேட்டாலும் உதாசீனம் படுத்துகிறோம். மனிதநேயம் என்பதை அழித்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஒரு சிறப்பான நிகழ்வு, நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு நிகழ்வு. தெய்வம் வந்து நிற்கையில் பொய்யுரைக்க மாட்டேன் என்று, நெற்றிக்கண் திறப்பிலும் குற்றம் குற்றமே என்று உண்மை மட்டுமே பேசுவேன் என்று நின்றார் ஒரு புலவர். அவருக்கு அவர் அவர் மனிதநேயம் கொண்டு உண்மையை அறத்தையும் நிலைநாட்ட நிறுத்தினார். நாம் அனைவரும் மனிதநேயம் என்னும் சொல்லில் பாதி மட்டுமே காண்கிறோம். மனிதம் மனிதம் என்று இலக்கியங்கள் கூறும் செயல்களை நாம் செவிகள் மட்டுமே கேட்கிறதே, அது உள்ளத்தில் பதிய மாட்டுகிறோம். நான் உங்கள் அனைவரிடமும் கேட்டுக்கொள்வது ஒன்றே, மனிதநேயம் என்னும் சொல்லை செவிக்குள் சேர்த்தாத மனதுக்குள் பணிந்து நாம் அனைவரும் மனிதம் என்பது சொல்லாம் மனிதநேயத்தோடு வாழ்வோம். இங்கு ஒருவர் மனைவி இங்கு ஒருத்தர் மயங்கி விழுந்தால் அதை ஏழ்வர் இருவர் கை கொடுப்பார், அறுவர் உணவளிப்பார், அதை சுற்றி இருக்க வேடிக்கை பார்ப்பார். ஆனால் மற்றவர் அனைவரும் அதை தூற்றுவார். மனிதநேயம் என்னும் சொல்லை நாம் கேட்காமல் மட் கேட்பது மட்டுமல்லாமல் அதை உள்ளத்தோடு சென்று உரைய வைப்போம் என்று வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.